ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் ஒரு புதிய வரி அப்படின்றதை எடுத்துட்டு வந்திருக்காரு. இது உலக நாடுகள் மத்தியில ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பதினாலு நாடுகளுக்கு ஒரு அவசரமான ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறதாகவும் அடுத்தடுத்த தகவல்கள் எல்லாம் வந்திருக்கு. இதுல இந்தியா இருக்கா? இந்தியாவிற்கு இதுல ஏதாவது பாதகமான சூழ்நிலை ஏற்படுமா? ட்ரம்ப் இப்படி பண்றதுக்கான காரணங்கள் என்ன? இது மூலியமா ட்ரம்ப்க்கு கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள்லாம் என்னவா இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா அதிரடியா நிறைய விஷயங்கள்ல ஈடுபடுறாரு அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம அடிக்கடி தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்திருப்போம். இந்த வார்த்தை வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ட்ரம்ப் ஏப்ரல் மாதத்துல அனௌன்ஸ் பண்ண உலக நாடுகள் பல்வேறு நாடுகள் மீது வரி விதிச்சது அப்படின்றது இங்க ஒரு முக்கிய விஷயமா வந்து பார்க்கப்படுது. சோ நிறைய உலக நாடுகள் மீது அடிப்படை வரி அப்படின்னு பத்து சதவீதத்தையும் அதிகபட்சமாக நூறு சதவீதம் வரலுமே வந்து வரி விதிச்சக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது உலக நாடுகள் மத்தியில ஒரு மிகப்பெரிய பதட்டத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்தியா உட்பட நிறைய நாடுகள் மீது இந்த வரி அப்படின்றத வந்து செயல்படுத்தி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இதுக்கான ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போடுற விதமா தான் முப் தொண்ணூறு நாட்களுக்கு இந்த வரியை வந்து நான் ஸ்டாப் பண்ணி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த வகையில ஜூன் ஒன்பதாம் தேதி அப்படின்றவர்களும் இந்த கால அவகாசம் அப்படின்றது முடிவடையுது. அதற்கு முன்பாகவே இப்போ மறுபடியும் புதிய வரி அப்படின்றத ஒண்ணு எடுத்துட்டு வந்து ஆஹ் கிட்டத்தட்ட பதினாலு உலக உலக நாடுகளுக்கு அவருடைய சைன் போட்ட ஒரு லெட்டரை வந்து அனுப்பி வச்சிருக்காரு. அந்த லெட்டர் வந்த நாடுகள் எல்லாமே புதிய வரி வந்து அவங்களுக்கு அமலாகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இங்க தெரிவிச்சிருக்காரு. இருபத்தி அஞ்சு பர்சன்ட்ல இருந்து நாற்பது பர்சன்ட் வரலுமே இந்த வரி அப்படின்றது வந்து இருக்கும் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. தென்னாப்பிரிக்கா, இந்தோனேஷியா, ஜப்பான், தென்கொரியா போன்ற பல்வேறு நாடுகளுக்கு இந்த இருபத்தி அஞ்சுல இருந்து நாற்பது சதவீத வரி அப்படின்றத வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம யாராவது பழிவாக்குற நோக்குல அவங்க ஏதாவது ஆக்ஷன்ஸ் எடுத்தாலும் அப்படின்னாலும் இந்த வரிகள் இன்னும் அதிகமா வந்து மேலும் அவங்களுக்கு வந்து தாக்கல் செய்யப்படும் அப்படின்றத தெரிவிச்சிருக்காரு. சோ முழுக்க முழுக்க இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்கள் மீது இந்த வரி அப்படின்றது வந்து இருக்கும் அப்படின்றதையும் ட்ரம்ப் தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே அந்த ஏப்ரல் ரெண்டாம் தேதி அறிவிச்ச அந்த வரி அப்படின்னு பார்க்கும்போது முழுக்க முழுக்க வர்த்தக ரீதியாக இருந்தது அப்படின்றத பார்க்க முடிந்தது. அதாவது ஒரு பதற்ற நிலையை உருவாக்கிட்டு அதுல வந்து ஒரு தொண்ணூறு நாள் கேப் விடுறாரு அப்படின்னா அந்த கேப் எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது அந்த பாதிக்கப்பட்ட உலக நாடுகள் எல்லாமே அவங்க கிட்ட வர்த்தகம் செய்யறதுக்காக பேச்சுவார்த்தைகள் வருவாங்க. அப்போ புதிய வர்த்தக ஒப்பந்தங்கள் எல்லாம் வரும். அப்ப அமெரிக்காவுடைய பொருளாதாரம் அப்படின்றது அப்படியே வந்து இன்க்ரீஸ் ஆகும். சோ முழுக்க முழுக்க மறுபடியும் அமெரிக்காவை ஒரு ஒரு மிகப்பெரிய நிலைக்கு எடுத்துட்டு வரணும் அப்படின்றதுதான் ட்ரம்ப்புடைய ஒரு முக்கிய குறிக்கோளாகவும் இருந்தது. சோ அதன்படிதான் இந்த ஒரு டாரிஃபா இருக்கட்டும், இல்ல அதுல வந்து ஒரு தொண்ணூறு நாள் பிரேக்கா இருக்கட்டும், நிறைய உலக நாடுகள் இந்தியா, சீனா போன்ற உலக நாடுகள் எல்லாமே ட்ரம்ப்புடைய வர்த்தகத்துக்கு பேச்சுவார்த்தைக்கும் வந்தாங்க. சோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்ப புது வரி எதுக்காக அப்படின்னா மீதி இருக்க உலக நாடுகளும் வந்து மறுபடியும் வந்து இந்த வர்த்தகத்தை வச்சுக்கணும், அந்த ஜூன் ஒன்பதுக்குள்ள மறுபடியும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துறோம் அப்படின்ற பட்சத்துல அவங்க பயந்து மறுபடியும் வர்த்தக பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க, புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆதாயம் தான் ட்ரம்ப் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்துறதுக்காகவும் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இதுல இந்தியா இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா கிடையாது. ஏன் அப்படின்னா ஏற்கனவே வந்து இந்தியா அமெரிக்காவுடனான ஒரு பேச்சுவார்த்தை ஒப்பந்த வர்த்தக பேச்சுவார்த்தை ஒப்பந்தம் அப்படின்றது வந்து தொடர்ந்து போய்கிட்டு தான் இருக்கு. சோ அது தொடர்பான அமெரிக்காவும் சரி இந்தியாவும் சரி ஒரு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக போகுது அப்படின்னு ஒரு சில சமீபத்திய செய்திகள் எல்லாமே நம்ம பார்க்க முடிஞ்சது. அப்போ இந்த விஷயம் அப்படின்றது இந்தியாவை பாதிக்காது அப்படின்னு இருந்தாலும் அந்த வர்த்தகத்துல அந்த பேச்சுவார்த்தையில உடன்பாடு ஏற்படாத விஷயத்துல ஏற்படலை அப்படின்ற பட்சத்துல இது மறுபடியும் ஒரு பூதாகரமாக வெடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ ட்ரம்ப்புடைய இந்த ஒரு புதிய வரி அப்படின்றது ஆகஸ்ட் ஒண்ணுல இருந்து வந்து எல்லாத்துக்கும் வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. சோ அதுக்கு முன்னாடி அவங்க எல்லாம் பேச்சுவார்த்தைக்கு வராங்க அப்படின்ற பட்சத்துல நான் கண்டிப்பா அதை பத்தி பரிசீலனை செய்வோம், நாடுகள் மீது இந்த வரியை விதிக்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து ட்ரம்ப் அவர்கள் முன் வச்சிருக்காரு. சோ முழுக்க முழுக்க உலக நாடுகள் மத்தியில ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி அவங்க மூலியமா வர்த்தக ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகி அது மூலியமா அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை இன்னும் உயர்த்தணும் அப்படின்றதுதான் ட்ரம்ப்புடைய ஒரு முக்கிய குறிக்கோளாகவும் இருக்கு. அதன்படிதான் இப்போ அவருடைய செயல்பாடுகளும் இருந்துகிட்டு இருக்கு. சோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் உலக நாடுகள் என்ன பண்ண போறாங்க, இந்த டாரிஃப் விஷயத்துல ட்ரம்ப் அவர்கள் அடுத்து என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.